வணக்கம். இந்த பதிவில் உங்கள் கனவில் பழங்களை கண்டால் அதற்கு என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். பழங்கள் உங்கள் கனவில் வருவது நல்ல சகுனமாகும். நமக்கு ஏற்பட்ட தடைகள் விலகும் என்று அர்த்தம். பழங்களை மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுப்பது போல் கனவு கண்டால் உங்களின் சந்தோஷத்தை பங்கு போட இன்னொருவர் வந்து கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். பழங்களை வெட்டுவது போல கனவு வந்தால் மனதில் இருந்து வந்து தேவையில்லாத குழப்பங்களும் பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் மறையப் போகிறது என்று அர்த்தம். நாவல் பழம் உங்கள் கனவில் வந்தால் நினைத்த காரியம் நடக்கும். நாவல் பழத்தை பறிப்பது போல கனவு கண்டால் உங்கள் மனதில் நினைத்து இருந்த காரியங்கள் சில தடைகளுக்கு பிறகு உங்களுக்கு நடக்கும். ஆரஞ்சு பழம் கனவில் வந்தால் எதிர்பாராத பொருள் இழப்பு ஏற்படும். கொய்யா பழம் உங்கள் கனவில் வந்தால் மிகவும் நல்லது. கொய்யா பழம் சாப்பிடுவது போல கனவு வந்தால் நோய்கள் விலகும், தொழில் மேன்மை அடையும். பழங்கள் நிறைந்த செடி அல்லது மரம் உங்கள் கனவில் வந்தால் புதிய சொத்து சேர்க்கைகளும் புது வாரிசும் உண்டாகும். பழங்கள் உள்ள மரம் கனவில் வந்தால் நீங்கள் ஆரம்பிக்கும் செயல்களில் நல்ல பலன்கள் உண்டாகும். மாதுளை பழத்தை சாப்பிடுவது போல கனவு வந்தால் கெட்ட சம்பவங்கள் நடைபெறப் போகிறது என்று அர்த்தம். வாழைப்பழம் உங்கள் கனவில் வந்தால் உங்களுக்கோ உங்கள் மகன் அல்லது மகளுக்கோ அழகான பெண் குழந்தை பிறக்கலாம். திராட்சை பழத்தை கனவில் கண்டால் மனதிலும் உடலிலும் புது உற்சாகம் ஏற்படும். கிவி பழத்தை கனவில் கண்டால் மனசோர்வு நீங்கி புத்துணர்வு ஏற்படும். ஈ மொய்ந்த பழங்கள் கனவில் வந்தால் செய்யும் வேலைகளில் மோசமான முடிவுகள் ஏற்படும். பலாப்பழம் கனவில் வந்தால் பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படும். சீதாப்பழம் கனவில் வந்தால் ஆன்மீக எண்ணங்கள் அதிகம் தோன்றப் போகிறது என்று அர்த்தம். பழங்களை நீங்கள் நறுக்குவது போல் கனவு கண்டால் மனதில் இருந்து தேவையற்ற குழப்பங்களும் பிரச்சனைகளும் விளங்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.